பானி பூரிக்கு பயன்படுத்தப்படும் குட்டி பூரி. ஒரு கிலோ கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள இருநூற்று ஐம்பது கிராம் ரவை சேர்க்கணும். இரண்டும் நன்றாக கலக்கி தண்ணீர் சிறிது சிறிதா சேர்த்துக்கிட்டு பிசையணும். ரொட்டி மாவு மாதிரி தான் பிசையணும். ஆனா கொஞ்சம் மட்டும் டைட்டா இருக்கணும். பிசைச்சதும் ஒரு பிளாஸ்டிக் பையில போட்டு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. மாவு உலரக்கூடாது. அரை மணி நேரம் கழிச்சதும் மீண்டும் இரண்டு முதல் மூன்று நிமிஷம் நல்லா பிசைச்சு சரியான சாஃப்ட்னஸ்க்கு கொண்டு வரணும். மாவை சிறிய உருண்டைகளா பண்ணி கொஞ்சம் எண்ணெய் தடவி இப்படி வைக்கணும். ஒவ்வொன்னாக வட்டமா குட்டி பூரி சைஸ்ல உருட்டணும். பூரி கட்டைய வச்சு சின்ன சின்னதா தேய்ச்சு எண்ணெய் ஃபுல் ஹாட்டா வச்சு அதிக தீயில வறுக்கணும். அந்த நாள் சாப்பிடாம ஒரு நாள் வச்சிடுங்க. நாளை காலை பார்த்தா பூரி ரெடி.